Wow, இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஒரே ஒரு விசில் தான் விட்டேன். நீங்கள் இந்த பதத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப உதிரி உதிரியாக.
Hi friends, welcome to Indian recipes in Tamil channel. இன்றைக்கி நம்ம பாஸ்மதி ரைஸை வச்சு குக்கரில் குழையாமல் நம்ம கீ ரைஸ் பண்ண போகிறோம். என்னது குக்கரில் பாஸ்மதி ரைஸ் குழையாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிற ரேஷியோவை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக குழையவே குழையாது. 200% நான் கேரண்டி. ஃபஸ்ட்டு வந்து பாஸ்மதி ரைஸை எடுத்துகிட்டு முதல்லே வந்து நல்லா 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் அலசுனீங்கன்னா உடஞ்சிரும். நான் பாருங்கள், நான் ஃபுல்லாக தண்ணியில் 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்து சிந்திட்டு அதுக்கப்புறம் நான் ஊற வைக்கிறேன். நீங்கள் ஊற வைக்கிறப்பயே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் 1.5 டம்ளர் எடுத்தனால 2.25 டம்ளர் தண்ணி எடுத்து நான் ஊற வச்சுட்டேன். இது அப்படியே நல்லா ஊறட்டும். ஒரு 30 மினிட்ஸ், ஒரு 30 நிமிஷம் நல்லா ஊறட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எப்படி கீ ரைஸ் பண்ண போகிறோங்கிற பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. இது வந்து ஹோம்மேடு நெய். நாங்களே வீட்டில் பால் வாங்கி நெய் எடுத்ததுனால உங்களுக்கு சீரகம் இந்த மாதிரி முருங்கைக்கீரை எல்லாம் சேர்த்தது நல்லா ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ நெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம முந்திரி பருப்பு, கேஷ்யூ நட் வந்து நல்லா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து ப்ரௌனிஸ் ஆயிடுச்சு. நம்ம இந்த பதத்தில் நம்ம எடுத்துடலாம், இல்லைன்னா கருகி போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திராட்சையை வந்து நம்ம சேர்த்து அதையும் லைட்டாக பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, திராட்சை வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா உப்பி வந்துடும். இதையும் நம்ம அந்த பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ மீதி இருக்கிற நெய்யில் வந்து நம்ம ஆனியனை போட்டு அதையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா இது வந்து நம்ம கீ ரைஸ்க்கு பிரியாணியாக இருக்கட்டும், தம் பிரியாணியாக இருக்கட்டும், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். மேலே லாஸ்ட்டாக சாப்பாடு செஞ்சக்கரை மேலே தூவி விட்டிங்கன்னா அதுக்காக வந்து இதை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்க மாதிரி பொரிச்சு எடுத்துக்கணும். நிறைய எண்ணெய் சேர்த்து பொரிப்பாங்க. ஸோ நாம் எதுக்காக நெய் எண்ணெய் நிறையா சேர்க்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் அளவாக சேர்த்துட்டு இது மாதிரி கிளறி விட்டே இருந்தாலே போதும், நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்துடும். ஸோ இப்போ வந்துருச்சு. நம்ம இதை வந்து இப்போ பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம்.
நம்ம வந்து ஆனியன் நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் அந்த பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சிடலாம். இந்த 3 ஐட்டம் வந்து நம்ம நெய்யில் கண்டிப்பாக பொரிச்சு எடுத்துக்கணும். குக்கரில் நம்ம நெய் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். 4 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, 2 பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு நம்ம நல்லா இது பண்ணி விட்டுலாம். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ ஆனியன் சேர்த்துட்டோம். ஆனியன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 பச்சை மிளகாய் நல்லா கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்க்கலாம். இப்போ ஆல்ரெடி அரை மணி நேரம் அரிசி ஊற வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த அரிசியை போட்டு இந்த நெய்யில் லைட்டாக பிரட்டி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி அரிசி வந்து நெய்யில் ஒரு தடவை நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி. ஓகே, நெய்யில் நம்ம நல்லா பிரட்டி விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரேசியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து நம்ம 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2.25 டம்ளர் தண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம 2.25 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டுடலாம். இப்போ நான் வந்து புதினா சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா புதினா விட்டுடலாம். இது வந்து ஆப்ஷனல். இப்போ அவ்வளோதான். நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுருக்கோம், அதனால ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். வா, இங்கே பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. தான் ஒரே ஒரு விசில் தான் விட்டேன். நீங்கள் இந்த பதத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்ம அடுத்ததாக நெய்யில் வறுத்து வச்சுக்கிறதை எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம 3 வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, முந்திரி பருப்பு, ஆனியன், அப்புறம் வந்து நம்ம திராட்சை. நம்ம இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு சண்டே இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக வீடியோ போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you. Bye bye.